சைனால ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க விவாகரத்து சட்டத்துல. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு இனி ஜீவனாம்சம் அப்படிங்கிறது கிடையாது. மக்கள் தொகை வீழ்ச்சிக்கான காரணம் திருமண எண்ணிக்கை வந்து சரியுது அப்படின்னு. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, குறிப்பா சவுதி அரேபியா அங்கேயே இந்த விவாகரத்து செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது. ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான திருமணங்கள் சவுதி அரேபியால நடந்திருக்குது. ஆனால் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான விவாகரத்துகள் அந்த வருஷத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யூஏஇ அமீரகம் அங்கேயும் இந்த பிரச்சனை. எந்த அளவுக்கு பிரச்சனை தெரியுமா? நம்ப முடியல. திருமணம் செஞ்ச சில மணி நேரங்கள்லயே வந்துட்டு அங்க விவாகரத்து நடக்குது அப்படின்னு பதிவு பண்றாங்க. T H P நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. சைனால ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க விவாகரத்து சட்டத்துல. அந்த மாற்றப்பட்ட சட்டம் தற்பொழுது நடைமுறைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டம் சம்பந்தமா சமூக வலைதளங்கள்ல காரசாரமான விவாதங்கள்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே இதுதான் இந்த சட்டத்துடைய வரைமுறை, இது அமுல்படுத்த போறோம், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சைனா அரசாங்கம் சொல்லி பலவிதமான எதிர்ப்புகள், ஆதரவுகள், கருத்து பரிமாற்றங்கள், விமர்சனங்கள் எல்லாம் வந்தது. அது கடைசியா இந்த சட்டம் வந்து தற்பொழுது நடைமுறைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு இனி ஜீவனாம்சம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதன்படி இனி விவாகரத்து செய்யப்படக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. இது போக அந்த குழந்தைகள் சம்பந்தமான விவகாரங்கள்ல கூட அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவா விவாகரத்து அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வரும் பொழுது அந்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. ஆனா இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இருவருக்கும் இந்த பிள்ளைகள் சமமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது முழுக்க முழுக்க பெண்கள் சார்பா இல்லாம இந்த சட்டம் வந்து இப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை. இதனால சமூக வலைதளங்கள்ல காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். சரி, இது மாதிரியான ஒரு சட்டத்தை சைனா ஏன் கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை தேடி நம்ம போகும்பொழுதுதான் பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வருது. பொதுவா விவாகரத்து அப்படின்னு சொல்லும் போதும் சரி, திருமண சட்டங்களும் சரி, ரெண்டு சட்டங்களும் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். பெண்களுக்கு மட்டுமே சார்பாக அமைக்கப்பட்டிருக்கும். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் அந்த சட்டம் நியாயமானதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி பெண்களுக்கு சார்பாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனா சைனா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய சட்டம், இதுக்கு முன்னாடி பெண்கள் சார்பாகத்தான் அந்த சட்டங்கள் இருந்தது. ஆனா இந்த புதிய சட்டம் வந்து அப்படி இருக்கிறதா நமக்கு வந்து தெரியல. சரி, இந்த முடிவை ஏன் அந்த சைனா எடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்.
என்ன அப்படின்னு சொன்னாக்கா, சைனால வந்து இந்த திருமணம் செய்யக்கூடியவர்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. திருமண எண்ணிக்கையே வீழ்ச்சியை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். சைனாவுக்கு வந்து தற்பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மக்கள் தொகை வீழ்ச்சி. உலகத்திலேயே மிகப்பெரிய அந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக இருந்த சைனா தற்பொழுது வந்து மக்கள் தொகை வீழ்ச்சி காரணமாக பெரிய அவதிக்கு வந்து உள்ளாயிருக்கிறாங்க. முதியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தேசமா தற்பொழுது வந்து சைனா மாறி இருக்கிறது. சைனா வந்துட்டு அளவு கடந்த தொழில்நுட்பம் அவங்க கிட்ட இருக்கு, அதே மாதிரி அளவு கடந்த வேலை வாய்ப்புகள் அவங்க கிட்ட கொட்டி கிடக்குது. இப்போ வந்து அவர்களுக்கு இளைஞர்கள் பற்றாக்குறையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால சைனா ரொம்பவும் பதட்டம் அடைகிறாங்க. பாதுகாப்பு குறைபாடுகள் தங்களுடைய நாட்டுக்குள்ள ஏற்படுற மாதிரியான ஒரு உணர்வு வந்து அவர்களுக்கு வந்து தெரியுது. அப்ப இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி போகும்பொழுது அவங்களுக்கு வந்து தன்னாலேயே இது வந்து புரிய வருது, மக்கள் தொகை வீழ்ச்சிக்கான காரணம் திருமண எண்ணிக்கை வந்து சரியுது அப்படின்னு. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கிராஃப் வந்து நம்ப முடியாத அளவுக்கு இருபது சதவீதம், முப்பது சதவீதம், நாற்பது சதவீதம்னு இறங்கி ஐம்பது சதவீதத்துக்கு வந்து நிக்குது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சைனால வந்து நடந்த திருமணங்களுடைய அந்த மொத்த எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதினான்கு லட்சம். பதினான்கு லட்சம் திருமணங்கள் நடந்தது. நூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசத்துல பதினான்கு லட்சம் திருமணம்ங்கிறது ரொம்ப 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 குறைவு. அப்ப இதுவே சைனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வருஷம் மிக மோசமான எண்ணிக்கை பதிவாகுது. வெறுமனே ஏழு லட்சத்தி சொச்சம் திருமணங்கள் தான் பதிவாகுது. இது அந்த அரசாங்கத்துக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. அதாவது ஐம்பது சதவீதம் வந்து வீழ்ச்சியை நோக்கி தள்ளப்பட்டுடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட அவங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்பு இதே எண்ணிக்கையில் தான் திருமணங்கள் வந்து பதிவானது சைனால. ஆனா அன்னைக்கு வந்து அதை பத்தி யாரும் கவலைப்படலை. ஏன்னா அன்னைக்கு மக்கள் தொகை அங்கேயும் குறைவா இருந்தது. ஆனா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய இந்த நிலையிலையும் சைனால இந்த திருமணம் செய்யக்கூடியவருடைய எண்ணிக்கை பெரிய அளவுல வீழ்ச்சியில இருக்கு. அப்ப இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு அவங்க பார்க்கும்பொழுது, இளைஞர்களுக்கு திருமணம் சட்டத்தின் மீதும் அந்த விவாகரத்து சட்டத்தின் மீதும் ஒரு வெறுப்பு இருக்குது. இதனால அவர்கள் திருமணம் செய்வதற்கு அந்த இளைஞர்கள் தயங்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து புரியுது. சரி, இளைஞர்கள் ஏன் திருமணம் செய்யறதுக்கு அவங்க வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அந்த விவாகரத்து அப்படின்னு வரும்பொழுது மிக நிச்சயமாக அந்த பெண்களுக்கு மட்டுமே எல்லா பலன்களும் கிடைக்கிற மாதிரி சைனாவும், அதாவது கம்யூனிஸ்ட் நாடு தான் இருந்தாலும் அவங்களும் வந்து எந்த மாதிரியான சட்டங்களை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, விவாகரத்துன்னு வரும்பொழுது பிள்ளைகள் வந்து கண்டிப்பா அம்மா கிட்ட நாங்க கொடுத்துருவோம், இது போக நீங்க வந்து அந்த ஜீவனாம்சம்ங்கிற அந்த ஒரு விஷயம் மாசம் மாசமும் வந்து அவங்களுக்கு நீங்க கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு சட்டம். பேரதிர்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னது வந்து எல்லா நாடுகள்லயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவே வந்து இளைஞர்களுக்கு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்த விஷயம்தான், சைனால நம்மளால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்படி ஒரு சட்டத்தை அவங்க வந்து எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா, அந்த விவாகரத்து செய்யும் பொழுது கணவருக்கு வந்துட்டு எவ்வளவு சொத்து இருக்கோ அந்த சொத்துல பாதி வந்து அந்த பெண்ணுக்கு வந்து விவாகரத்து நடக்கும்போது கொடுத்துடணுங்கிறது தான் இதுக்கு முன்னாடி நடைமுறையில இருந்த விஷயம். ஒரு கேக்ல அப்படியே பாதியை எடுத்து கட் பண்ணி அப்படியே கொடுக்குற மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டியில அப்படியே பாதியை எடுத்து ஜீவனாம்சங்கிற பேர்ல பெண்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு சட்டத்தை வந்து இதுக்கு முன்னாடி அவங்க வந்து வச்சிருந்திருக்காங்க. அப்ப இதன் காரணமா ரொம்பவும் அந்த திருமணத்தின் மீது அந்த இளைஞர்களுக்கு ரொம்பவும் வெறுப்பு வந்ததுடைய அந்த ஒரு விளைவு என்னவா இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அந்த திருமணங்களுடைய எண்ணிக்கை படுபாதாளத்துல போயிருக்கு. மாறா அந்த இளைஞர்கள் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சிலிக்கான் டால் இருக்கு பாருங்க, சிலிக்கான் பொம்மைகளை வந்து அவங்க வாங்கி கொண்டு அதுல வந்து இன்பம் காணக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்க. இதுக்கு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டமும் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அப்ப இதெல்லாம் பார்த்த சைனா என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, மிக நிச்சயமா இந்த சட்டங்கள் வந்து நியாயமானது கிடையாது அப்படின்னு இப்போ உணர்ந்திருக்காங்க. அப்ப இந்த சூழ்நிலையில இவங்க வந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப இளைஞர்கள் வந்து இந்த திருமணத்துக்கு வந்து அவங்க தயார் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ அவங்க வந்து என்ன மாதிரியான திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, மிக நிச்சயமா பெண்களுக்கு வந்து இனி ஜீவனாம்சம் வந்து கிடையாது, கணவர் சொத்து கணவருக்கு மட்டும்தான் அப்படின்னு வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, சுத்தமா ஜீவனாம்சம் வந்து கிடையாதா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஷரத்துல வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துல வந்து நிதி பங்களிப்பு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஜீவனாம்சம் வாங்குறதுக்கு உரிமை உண்டு. நிதி பங்களிப்பு செய்யல அப்படின்னு சொன்னாக்க ஜீவனாம்சம் வாங்குறதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு வந்து அவங்க அந்த ஷரத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த பணத்தை இந்த குடும்பத்துக்காக செலவு பண்ணி இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா விவாகரத்து ஆக்கும் பொழுது ஜீவனாம்சம் கிடைக்குமா? வேலைக்கே போகாத நிலையில அவர்கள் வீடுல இருந்துகிட்டு வீட்டு பராமரிப்புல இருந்தாக்க அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான அந்த சட்ட திருத்தத்தை வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது நிச்சயமா நியாயமில்லாத ஒரு சட்டம் தான். மிக நிச்சயமா ஜீவனாம்சம்ங்கிறது பெண்களுக்கு கட்டாயமாக விவாகரத்தின் போது கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா சுத்தமாவே கிடையாது, அப்படி வேணும் அப்படின்னா நீ கண்டிப்பா திருமணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகணும். அப்போ அந்த வேலைக்கு போய் நீ சம்பாதிச்ச அந்த ஒரு சம்பாத்தியத்திலிருந்து இந்த வீட்டுக்கு வந்து நீ வந்து நிதி அளிப்பு செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னா, இதுக்கு நீ செலவு பண்ணியிருந்த அப்படின்னு சொன்னா அப்போ வந்து நீ ஜீவனாம்சம் கேட்கலாம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் நியாயமானது கிடையாது. அவங்க வேலைக்கு போறாங்க போகல, அது அவர்களுடைய விருப்பம். ஜீவனாம்சம் அப்படிங்கிற அந்த ஒரு சட்டம் இளைஞர்களை எப்ப பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு சொன்னாக்கா, வாழ்நாள் முழுக்கவே நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த திருமண சட்டத்தின் மீது எல்லாருக்கும் வெறுப்பு வருகிறது. ஜீவனாம்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தவணையாக முடிச்சு விடுறதுங்கிறது தான் மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஆனால் வாழ்நாள் பொறுப்புங்கிறது மிக நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது.
உலகம் முழுக்க நடத்தப்பட்ட சர்வேல இளைஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, விவாகரத்து செய்யப்பட்ட நிலையில அப்பவும் நாங்க வந்துட்டு பொருளாதார ரீதியா அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுடைய உழைப்பை வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்க வந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணுமா, அதுதான் எங்க வேலையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை வந்து சர்வேலேயே எழுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம். இப்ப சைனா வந்து இந்த சட்டத்தை வந்து திருத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சைனா வந்து இந்த மக்கள் தொகை வீழ்ச்சிக்கான காரணத்தை என்ன அப்படின்னு தேடி போய் ஒரு பெரிய பாடத்தை கற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இந்த இடத்துல நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஜீவனாம்சமே பெற முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை வந்து அவர்கள் எடுத்தது மிக நிச்சயமாக தவறான ஒரு விஷயம்தான். இப்போ வந்து சைனா வந்து மக்கள் தொகை வீழ்ச்சியினாலையும் திருமணம் அந்த விஷயத்துல ஏற்பட்டிருக்கிற அந்த ஒரு வீழ்ச்சியினாலையும் குழப்பத்திலையும் பதட்டத்திலையும் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடிகிறது. மக்கள் தொகையை எப்படியாவது மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்கு சைனா அரசாங்கம் இறங்கி வருது அப்படின்னா, கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் விடுப்பு கொடுக்குறாங்க. நீங்க எங்க வேணாலும் போங்க, சுத்துங்க, ஆனா வரும்போது குழந்தையோட வாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த அரசாங்கம் வந்து இறங்கி வரக்கூடிய நிலையில வந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சைனா என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஜெட் வேகத்துல நம் நம்ம நாட்டுடைய அந்த மக்கள் தொகை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அதிகமான திருமணங்கள் நடக்கும் அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க. ஆனா இது வந்து சாத்தியப்படுமா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. இதே சமயம் இந்த விவாகரத்து சம்பந்தமான அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட நான்கரை லட்சம் விவாகரத்துக்கள் சைனால நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் அந்த விவாகரத்து செய்வோருடைய எண்ணிக்கை அதிகமாகி இப்ப திருமணம் செய்யறவங்களை விடவும் விவாகரத்து செய்யறவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறதையும் நம்ம வந்து பாக்குறோம். இந்த விஷயத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது உலகம் முழுக்கவே எல்லா நாடுகள்லையும் விவாகரத்து செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்பொழுது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. குறிப்பா சவுதி அரேபியா, அந்த அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள், தாய் மதமாக இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டவர்கள், யாருக்கு குரான் படிச்ச உடனேயே புரியும் விளங்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் சொல்லுவாங்களோ அங்கேயே இந்த விவாகரத்து செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அதிர்ச்சியான தகவல். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான திருமணங்கள் சவுதி அரேபியால நடந்திருக்குது. ஆனால் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான விவாகரத்துகள் அந்த வருஷத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே பேரதிர்ச்சி. பக்கத்திலேயே யுஏஇ அமீரகம், அங்கேயும் இந்த பிரச்சனை. எந்த அளவுக்கு பிரச்சனை தெரியுமா? அதாவது நம்ப முடியல.
திருமணம் செஞ்ச சில மணி நேரங்கள்லயே வந்துட்டு அங்க விவாகரத்து நடக்குது அப்படின்னு பதிவு பண்றாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முஸ்லீம் நாடுகள்ல, குறிப்பா அரபு நாடுகள்ல இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆய்வு தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, சமூக வலைதளங்கள் சமீப காலமாக மத்திய கிழக்குல மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. சமூக வலைதளங்கள் மூலியமாக அந்த ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பெண்களிடத்துல, அதாவது அரபு பெண்களிடத்துல பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அந்த ஆய்வு தகவல்கள்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, அங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆளுமை போட்டியே நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து அங்க நிலைமை. இங்க என்ன நிலைமை நிலைமையோ அதேதான் அங்கேயும். அதாவது அந்த திருமணமான உடனேயே என் பேச்ச நீ கேட்கறியா இல்ல உன் பேச்ச நான் கேட்கறேனா அப்படிங்கிறத பார்த்துடலாங்கிற மாதிரி ஒரு போட்டி மனப்பான்மை வந்து அங்க உருவாகி இருக்கு. இதுதான் விவாகரத்துக்கான காரணம் அப்படிங்கிற அளவுக்கு தற்பொழுது நிலைமை ரொம்பவும் அபாயகரமானதாக போயிருக்கிறது. அப்ப சமூக வலைதளங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதர்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு தீமையான விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்க வந்து பார்க்கிறோம். விவாகரத்து அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தற்பொழுது அதிகமாக நாடுபவர்கள் பெண்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். உலகம் முழுக்கவே பெண்கள் தான் இன்னைக்கு விவாகரத்தை அதிகமா விரும்புறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பெண்கள் சார்பான விவாகரத்து சட்டம் அது பெண்களை வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஈர்த்திருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, திருமணமாகி அவங்களோட வாழ்றதை விடவும் விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் தான் பலன்கள் அதிகமா கிடைக்குது அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் வந்து அவங்களுக்கு மனசுல வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்குது. அது அவங்களுக்கு தெளிவாவே தெரியுது. ஏன்னா குழந்தைகளை நம்ம வச்சுக்கலாம், அதே மாதிரி அந்த ஜீவனாம்சம்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுசா வாங்கி கொள்ள முடியும். அதே சமயம் அந்த கணவனுக்காகவும் கணவன்கிற அந்த ஒருவனுக்காக அவனுடைய மொத்த குடும்பத்தையும் பராமரிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயத்துல இருந்து நம்ம முழுசா விலகி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்குள்ள அந்த பெண்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு அதிகமாக இந்த விவாகரத்து சட்டத்தினுடைய பலனை பெறுவதற்காகவே பெண்கள் இன்னைக்கு விவாகரத்தை நோக்கி தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதுல இருந்து நாம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையினால இந்த விவாகரத்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சரியா கொண்டு வர்றது அப்படின்னு சைனாவுக்கு தெரியல. அவங்களுடைய கம்யூனிச சித்தாந்தத்திலேயோ இப்ப கம்யூனிசத்துல இல்லை அப்படின்னு சொன்னாலும் எந்த மாதிரியான சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியல. எல்லா சட்டங்களும் தெரிந்த சவுதி அரேபியாவும் தற்பொழுது பன்முக கலாச்சாரத்தை உள்ள கொண்டு வர்றதுனால அங்க செய்யப்பட்டிருக்கிற விவாகரத்து சட்டங்களுடைய அந்த மாற்றங்கள் இருக்கு பாருங்க, அதனாலையும் இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா அதிகமான விவாகரத்துகளை நோக்கி பெண்கள் செல்லுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு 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 செய்தியோடவே இந்த பதிவு வந்து நம்ம நிறைவு செய்யறோம். அப்ப எந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும், எப்படி இந்த விவாகரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், எப்படி இந்த திருமண உறவை கட்டி காக்க வேண்டும், எப்படி மக்கள் தொகையை பெருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை இன்னைக்கு பல நாடுகள் மறந்துவிட்ட காரணத்தினால் இன்னைக்கு பல நாடுகளும் மக்கள் தொகை வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாக்குறோம். இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜப்பான் உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு அங்க வந்து மக்கள் தொகை அழிவு நிலைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. அந்த ஜப்பான் மக்கள் அவங்க தேசிய இனம். ஆனா எந்த அளவுக்கு மக்கள் தொகை அங்க வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னாக்கா பல வீடுகள் காலியா இருக்கு, பூட்டி கிடக்குது. இங்க இருந்து போற தமிழ் யூடியூபர்ஸே வந்து வீட்டை காட்டுறாங்க, இந்த வீட்டுல யாரும் இல்லை, அந்த வீட்டுல யாரும் இல்லை, எல்லாம் செத்து போயிட்டாங்க, இங்க வந்து மக்கள் தொகை ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுவும் அவங்க சொல்லும் போதே சொல்றாங்க, இது வந்து எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமம் கிடையாது, தலைநகரத்துல நின்னுதான் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆகையினால இந்த திருமண சட்டங்கள், விவாகரத்து சட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சமூக நீதி பேணக்கூடிய அளவுல இருக்க வேண்டுமே தவிர அதை விட்டுட்டு வெறுமனே அந்த பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய பலன் தான் இங்க முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க மொத்த சட்டத்தையும் அவங்க பக்கமே பலன் கொடுக்கிற மாதிரி திருப்பி விட்டதுடைய விளைவு தற்பொழுது இளைஞர்களுக்கு அந்த திருமணத்தின் மீது வெறுப்பு, இதன் காரணமாக மக்கள் தொகை குறைவுன்னு ஒவ்வொரு நாடும் தற்பொழுது அவதிப்பட தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம். பார்ப்போம், சைனால வந்து மக்கள் தொகை வந்து இதுக்கு மேல ஜெட் வேகத்துல வளர போகுதா அல்லது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அந்த சிலிக்கான் பொம்மையோட சண்டை போடவே விரும்புறாங்களா அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நன்றி நேயர்களே.